பட்டு துணி உடுத்தி நடக்காமல் பாட்டு துணி உடுத்தி நடப்பவளே பைந்தமிழே, ஏட்டுச் சுவடிகளுக்குள் குடியிருக்கும் எழுபிறப்புக்கும் துணையான பூந்தமிழே, என் மூச்சில் குடியிருக்கும் முத்தமிழே, என் பேச்சில் பயின்று வரும் பெருந்தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம்.
கை கை தட்டின அஞ்சு பேருக்கு வணக்கம் சொல்லுங்க.
அறிவார்ந்த ஆ இல்ல
ஆ ஏ வெளியூர்காரர்களை கூட்டு வந்தா நல்லா கை தட்டினா. ஆ
அறிவார்ந்த நடுவர் பெருந்தகையவர்களை, பேச்சு என்ற போர்க்களத்தில் முப்போதும் எப்போதும் முத்தெடுத்து வருகின்ற பட்டிமன்ற படை தளபதிகளாகிய பேச்சாளர் பெருந்தகைகளை, இந்த புத்தக திருவிழாவை சீரும் சிறப்புமோடு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்வினை கண்டு கேட்டு கைத்தட்டி ரசித்துக் கொண்டிருக்கின்ற ரசிக உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை முதலில் முதலீடு செய்து கொள்கிறேன். நடுவர் அவர்களே, இந்த ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு, திரையிசை பாடல் என்பது இலக்கியம் ஆகுமா ஆகாதா? வாழ்க்கையே, நம்முடைய வாழ்க்கையே இலக்கியத்தோடு தாங்க ஒப்பிட்டு போகுது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல திரையிசை பாடல் என்பது இலக்கியம் ஆகாது, அதுக்கு நான் இங்கு எடுத்துக்காட்டு சொல்றதுக்கு விரும்பல அப்படின்னு சொல்லி எவ்வளவு அறிவுபூர்வமா எங்க சார் சொல்லிட்டு போயிருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
எந்த மண்ணில் வந்து திரையிசை பாடல் இலக்கியம் ஆகாதுன்னு அவங்க பேசலாமா? இந்த மதுரை மண்ணில் வந்து பேசலாமாங்க? இந்த மதுரை மண்ணிற்கே பெருமை சேர்த்து கொடுத்த ஒரு காப்பியம் தான் சிலப்பதிகாரம். பெண்ணின் பெருமையை பறைசாற்றிய காப்பியம் அந்த சிலப்பதிகாரம். ஒரு இல்லறம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது அந்த சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகார காப்பியத்தையே ஒரு திரைப்படத்திற்குள் நாங்கள் அடக்கணுமே, இங்க வந்து நின்னுட்டு திரைசை பாடலில் இலக்கியம் இல்லை அப்படின்னு போய் பேசலாமாங்க?
இல்லை இல்லை, அதாவது புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், இந்த மூணையும் சேர்த்து கண்ணகின்னு ஒரு படம், பின்னாடி பூம்புகார்னு ஒரு படம், இந்த ரெண்டு படமும் மூணு காண்டத்தையும் கொண்டு வந்து உள்ள கொடுத்துச்சுன்னா அதை இல்லைன்னு சொல்ல முடியுமா நீங்க?
ஆ ஆ ஆ இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆ
தன்னுடைய கணவன் செய்தது தனக்கு தீமைதான். ஆனால் பொய்யாக கணவன் குற்றம் சாட்டு விட்டு விட்டான் என்று தெரிந்த உடனே அந்த மன்னனுடைய அவையில போய் கண்ணீருமா நின்னாங்க அந்த கண்ணகி. அப்போ மன்னன் கேட்கிறாரு, நீர்வார் கண்ணை யார் முன் வந்தோ, யாரையோ நீ மடக்கொடியோ, கண்ணுல தண்ணீரோடி வந்திருக்கிறியம்மா, நீ யாரு அப்படின்னு கேட்ட உடனே ஒரு சாமானிய பெண்ணுங்கய்யா, அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னாங்க? என்னுடைய கணவரை கொண்டு விட்டு என்னையா யாருன்னு கேட்கிறா, நான் யார் தெரியுமா?
எள்ளறு சிறப்பின் நிமையவர் வியப்ப புள்ளரு புன்கண் தீர்த்தோ நன்றியும் வாயிற் கடைமணி நடுநான் நடுங்க ஆவிற் கடைமணி உகு நீர் நெஞ்சுடைத்தான் தன் அரும் பெரும் புதல்வனை யாழியில் மடித்தோன் புகார் என்பதியே.
ம்
ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்துவான் வாணிகனின் மகனேயாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நீ என் நகர் புகுந்து என் கால் சிலம்பு பகர்தல் வேண்டின் நின் பால் கொலைகளல் பட்ட கோவலன் மனைவி கண்ணகி. சொன்னாங்கல்ல இலக்கியம். ஐயா
சரி, இதுல என்ன திரைப்படம் வந்துச்சு? இது இலக்கியம் தானே?
இலக்கியம் தானங்கய்யா.
ஆமா,
இந்த இலக்கியத்துல சொல்லப்பட்ட நீங்க சொன்ன மூன்று உண்மைகள், அரசியல் பிழைத்தோர் கரம் கூற்றாகுமா உரை சொன்னீங்க தானே, அந்த மூன்று உண்மையையும் உள்ளடக்கி இதுதான்டா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கல்ல.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். ஆ,
அது என்ன பாடல் தெரியுமா? வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒன்னா வேதம் வாழ்க்கை என்னும் ஓடம்.
ஒரு நிமிஷம். இந்த பாட்டு எழுதுனது யார்? எந்த புஸ்தகம் வச்சிருக்கேன் தர்றேன். மருதகாசி. வேற புஸ்தகம் வாங்கிக்கலாம், ரைட் இல்லை. கலைஞர் கருணாநிதியா?
ஆ
நம்முடைய தமிழகத்தை ஆண்ட முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஆ, அப்புறம் வந்து வாங்கிக்கலாம்.
சொன்னாங்களே,
அந்த படத்துக்கு அந்த படத்துக்கு வசனம் மட்டும் இல்லைங்க, இந்த பாட்டு அவர் எழுதுனது ரொம்ப பேத்துக்கு தெரியாது. இது கூட வேண்டாம், பராசக்தி படத்துல ஓ ரசிக்கும் சீமானை வாங்குற பாட்டை கலைஞர் பாட்டு நினைச்சிட்டு இருப்பாங்க. அது கே பி காமாட்சின்னு ஒருத்தருடைய பாட்டு. கலைஞர் அதுல பா எழுதின பாட்டு பராசக்தியில பூமாலை புழுதி மண் மேலே, அந்த பாட்டு தான் அவர் எழுதுனது. சரி அம்மா, நல்லா பாடுனீங்க, அந்த பாட்டு கரெக்டாக சொன்னீங்க. அப்புறம் புஸ்தகம் வாங்கிக்கோங்க வந்து. ஆ,
வாழ்க்கைன்னா என்ன சொன்னாங்கங்க? வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் மூடன், வருமுன் காப்பவனே அறிவாளி, துயர் வருமுன் காப்பவனே அறிவாளி, அது வந்த பின்னே தவிப்பவன் தான் ஏமாளி. இதை விட ஒரு பாட்டு சொல்ல முடியுமாங்க?
கோவலன் ஏமாந்து வந்தது இது காட்டில் எப்படி சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். ஆ
எவ்வளவு அழகா சொன்னாங்க. இந்த திரைப்பட பாடல் இலக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியுமா நடுவர் அவர்களே?
ஆ, அதுல இன்னொரு பாட்டு இருக்குமா, தப்பித்து வந்தானம்மான்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு மாயவநாதன் எழுதின பாட்டு. அதுல பொய் நெல்லை குத்தியே பொங்க நினைத்தவன் கை நெல்லும் விட்டானடி அப்படின்னு அந்த வரி வரும். கேட்டாலே கலங்கி போவோம். அதுவும் கேபிஎஸ் தான். ஆ, நல்லா சொல்லுங்க.
அது மட்டும் இல்லாம பாரதியார், நம்முடைய முண்டாசு கவிஞன் பாரதியார் அற்புதமா சொல்வார் அவருடைய இலக்கியத்தில், காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவிகள் செய்வோம், ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், இரும்பை காய்ச்சி உருக்கிடுவீரே, ஏற்ற தொழில்கள் செய்திடுவீரே. இறுதியாக விண்ணை அழைப்போம், மீனை அழைப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சொன்னாங்க. அன்னைக்கு பாரதி கண்ட கனவை இன்றைக்கு நிலாவில் கால் பதித்து நம்ம நிஜம் அப்படின்னு நிரூபிச்சிருக்கோம்ல, இது அப்படியே திரைசையில கொண்டு வந்தாங்கங்க. வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும், காற்றில் ஏறி பயணம் செய்ய பாதை அங்கே இருக்கும், எங்கும் ஆளும் மழலை செல்வம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும், இல்லை ஜாதி மதமும் இல்லை என்றே பேசி சிரிக்கும், சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.
ம்,
சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா.
ரைட், அருமை. இது யார் பாட்டு? ஐயா வாலி. ஆ, நல்லா யோசிச்சு வைங்க, இல்லை டக்குன்னு கூகுளுக்குள்ளே போங்க. கண்ணதாசனில் அன்னைக்கு இருங்க இருங்க அன்னைக்கு ஒரு கூட்டத்தில் இப்படி தான் பேசிகிட்டு இருக்கப்ப அஞ்சஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தேங்க. எல்லாரும் கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டாங்க. எனக்கு ஆச்சரியம், எப்படி சிந்திச்சு சிந்திக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. கூகுளில் அது சொல்லுது வாலியா. எனக்கு நம்ம புலமை பித்தன்னு சந்தேகம். ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க, பார்த்துக்குங்க. சரியா இருந்தா நான் பார்த்துக்கிறேன். சரியா? ஒன்றும் இல்லை. ஆ அம்மா.
இன்னும் எதிரணியில பேசுறப்ப சொன்னாங்க, திருக்குறள் என்பது ஒரு அற இலக்கியம். அந்த திருக்குறளில் நம்ம படித்து கற்று தேர்ந்ததை ஒரு திரையிசை பாடலில் கொடுக்க முடியுமா அப்படி என்று ஒரு கேள்வி வந்த நடுவர் அவர்களே. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும்னு அற்புதமா சொல்லியிருக்காங்க. முயற்சினா என்ன, தன்னம்பிக்கைனா என்னன்னு சொல்லி திரையிசை பாடல்ல கவிஞர் அற்புதமாக சொன்னாரு. பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலின் அப்படின்னு சொல்லி எவ்வளவு அற்புதம்.
இல்ல, ஆழக்கடலும் சோலையாகும் ஆசை இருந்தால் நீந்தி வா.
சோலையாகும் நீந்தி வா.
அதுக்கு தான் நடுவராக உட்காந்துருக்கேன். நான் ஒரு ஆறு மணியை பெட்டி கொண்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்பப்போ விட்ட இடத்துல எடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அப்படியே இந்த பின்பாட்டு பாடுவாங்க, அவர் எல்லா பாட்டையும் பாடணும். ஆ, பழைய பாண்டிய படம் கண்ணதாசன் எழுதியிருப்பாரு.
நடுவர் அவர்களே,
நான் கேட்கல, உங்கள்கிட்ட எல்லாருக்கும் தெரியும், அதனால பேசாம சின்ன கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேன், ஞாபகம் வச்சுங்க. தமிழில் முதல் எழுத்து என்னன்னா ஆனான்னு சொல்ல மாட்டீங்களா? அது மாதிரி இந்த பாட்டு பழைய பாண்டிய படத்தில் வர்ற பாட்டு. இந்த இந்த அவங்க சொன்ன விஷயம் பார்த்துக்குங்க. அந்த அந்த காட்சி எப்படி, அந்த காட்சி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சால் மட்டும் போதாது, வாழ நினைச்சா வாழணும், வழியா இல்லை பூமியில். ஆ சொல்லுங்கம்மா.
துறவியால் கூட துறக்க முடியாத பாசம் தாய் பாசம் என்பதை நம்முடைய மண்ணுக்கு நிரூபித்தவர் பட்டினத்தார் அவர்கள். அந்த பட்டினத்தாருடைய வரலாற்றையே நாங்கள் திரைப்படமா கொடுத்தோமே.
ஆ டி டிஎம்எஸ்ஏ நடிச்சிருந்தார், அதான் ஆச்சரியம்.
தன்னுடைய தாய்
பட்டினத்தார் நடித்தவர் நம்ம டிஎம் சௌந்தரராஜன் தான். முன்ன ஒரு பட்டினத்தார் வந்துச்சு பழசு, இது அவர் தான் நடிச்சது. ஆ
பட்டினத்தார் தன்னுடைய இல்லற வாழ்க்கையை துறந்து துறவு வாழ்க்கையை தேடி போறாங்கங்க. அந்த இல்லத்தை மறந்து வீட்டை மறந்து தானே ஒரு மனிதன் செல்வார்கள். அப்படி செல்லக்கூடிய நேரத்துல தன்னுடைய தாய் இறந்து விட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பட்டினத்தாருக்கு போகுது. துறவு பூண்டு குடும்பமே வேண்டாம் தானே போகணும். ஆனா அந்த பட்டினத்தடிகள் அப்படி போகலையே. தன்னுடைய தாய் இறந்து விட்டாள் என்ற செய்தியை கேட்ட உடனே அந்த சபையில வந்து நிக்கிறாங்க. தன்னுடைய இறுதி சடங்கை கூட அந்த தாயாருக்கு செய்ய முடியாமல் எப்படி கதறி அழுதாங்கிறத திரை இசையில அவருடைய பாடலையே நாங்க சொன்னோமே.
ஆ
ஐயிரு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையில் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இருவை புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி. முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்து அந்திப்பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் வைத்தன்னை காதலித்து முட்ட சிறகிலிட்டு காப்பாட்டி சீராட்டும் தாய்க்கா விறகிலிட்டு தீ மூட்டுவேன் சொன்ன அந்த பாடல் வரிகள் கூட எங்க திரை இசையில இருக்குதுல நடுவர் அவர்களே. இது அப்படியே பாடலாட்டு சொன்னாங்க. நாளெல்லாம் பட்டினியாயிருந்திடுவாள், ஒரு நாளிகை நம் பசி பொறுக்க மாட்டாள், மேனியெல்லாம் இளைத்திட பாடுபட்டே மேதினியில் நாம் வாழ செய்திடுவாள் ஆள். அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடிதொழ மறந்தவர் மனிதன் இல்லை, மண்ணில் மனிதன் இல்லை.
ம் ஆ
நடுவர் அவர்களே, நிறைவாக சொல்லி ஒன்றை மட்டும் சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன்.
அவங்க அந்த ஹை பிச்சுக்கு போகிறப்ப நான் அந்த வடிவேலு மாதிரி உயிரை அப்படி மாப்பிள்ள இல்லை.
வேணாம் வேணாம் அப்படி மாப்பிள்ளை இல்லை, மருதமலை மாமணிய முருக அது மாதிரி நான் இங்கே மூச்சை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஏன்னா ஹை பிச்சு போனால் திருப்பி பேச முடியாது. காத்துட்டே அவர் எனக்கு தெரியாதா, பாடத்தான் தெரியாதே தவிர. ஆ முடிச்சிருக்கம்மா.
ஆ நடுவர் அவர்களே, அதாவது அற்புதமான இலக்கிய செய்திகள் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு பாடலில் மூன்று இலக்கியங்களுடைய ச சங்கமத்தையும் கொடுத்தார் எங்க திரை இசை கவிஞர். அதாவது அற்புத திருவந்தாதி அப்படிங்கறத எழுதுனது நம்முடைய காரைக்கால் அம்மையார். அபிராமி அந்தாதி என்னன்னு கேட்டா எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டா தெரியாதுங்க. அது அபிராமி அந்தாதியே திரையிசையில கொண்டு வந்தாங்க. எப்படி தெரியுமா? மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணிபுனைந்த மணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியே நின்னொருவரை நீ பத்மபாதம் பணிந்த பின்னே. இது அபிராமி அந்தாதி சான்றோர்களே. அதுக்கு அடுத்த பல சொல்லடி அபிராமி, பாரதியார் சொன்னார்ல, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்விடும் அறிவுடன் படைத்து விட்டார். அந்த இலக்கியம். இறுதியாக செங்கையில் வண்டு கலிங் கலிங்கென்று ஜெயம் ஜெயம் என்றாடு, இடை சங்கதம் என்று சிலம்பு புலம்போடு தண்டை கலந்தாடு, இரு கொங்கை கொடும்பகை வென்றனர் என்று குழைந்து குழைந்தாடு. இது மங்க அப்படி சொன்ன பாடல் வந்து திரிகூடாசப்பர் எழுதக்கூடிய அந்த திருக்குற்றால குறவஞ்சியில வந்தது. இப்படி திரையிசை பாடலில் இலக்கியம் என்பது பயின்று வருகிறது. எனவே திரையிசை பாடல் இலக்கியம் ஆகும் ஆகும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி எனது உரையை நிறைவு செய்து இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.